வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் ஜெய்ஸ்ரீ மார்க்கெட்டிங். அடிக்கிற வெயிலுக்கு ஏசி இல்லாமல் இருக்க முடியலை. கரண்ட் பில்லை பார்த்தா சாக்கடிக்குது. ஏசி உபயோகப்படுத்தும் போது எவ்வளோ சோலார் அமைக்கணும் அப்படிங்கிற பற்றின விவரங்களை உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஒரு ஏசி யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் நீங்கள் ரெண்டு கிலோவாட் சோலார் போட்டிங்கன்னா உங்கள் கரண்ட் பில் இரநூத்தம்பது ரூபா ஆகும். ரெண்டு ஏசி உபயோகப்படுத்துகிறவங்களா இருந்தால் மூணு கிலோவாட் சோலார் போட்டுட்டிங்கன்னா உங்கள் கரண்ட் பில் முந்நூற்றம்பது ரூபா ஆகும். நாலு ஏசிக்கு மேலே நீங்கள் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் உங்கள் கரண்ட் பில் ஐநூற்றம்பது ரூபாயாக ஆக்க முடியும். இது எப்படி பேஸ் பண்ணுறோம் அப்படின்னாங்கன்னா, கவர்மெண்ட் வந்து யூனிட் யூனிட் கழிக்கிற மாதிரி வீடுகளுக்கு மட்டும் வந்து ஸ்கீம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் உபயோகிக்கிற யூசேஜ் யூனிட்டை நாங்கள் கால்குலேஷன் பண்ணி உங்களுக்கு எவ்வளோ சோலார் போடணும், அதுக்கப்புறம் எவ்வளோ கரண்ட் பில் வரும் அப்படிங்கிறத உங்ககிட்ட வந்து எங்களால் வந்து அக்யூரேட்டாக வந்து சொல்ல முடியும். இதை பற்றின டீட்டெயில்ஸ் ஏற்கனவே உள்ள வீடியோவில் நிறைய வீடியோக்களில் போட்டிருக்கேன். மேலும் சோலார் சம்பந்தமான விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளவும். ஜெய்ஸ்ரீ மார்க்கெட்டிங்.